அப்ப புரியல, இப்பதான் புரியுது ஏன் amit shah அவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அறிவிச்சாருன்னு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அதிமுக பாஜகவும் கூட்டணி வந்து அமைச்சிட்டாங்க. இந்த ஒரு கூட்டணியை பத்தி அதிமுக நிர்வாகிகள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா வந்துருந்துச்சு. இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி அதிமுகவோட மூத்த தலைவரான பொன்னையன் அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? ஒரு திருடன் வந்து திருந்தி நல்ல மனுஷன் ஆயிட்டா அப்படின்னா அவனை வந்து ஏத்துக்கிட்டு தானே வந்து ஆகணும். அதே மாதிரி தான் இப்ப பாஜகவும் திருந்திட்டாங்க. இப்ப பாஜக கூட கூட்டணி வைக்கிறனால நிறைய மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம். அவங்க மும்மொழி கொள்கையை வந்து திணிக்காம இருக்கலாம். இது மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. இது மாதிரி அவர் ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. அதுக்கப்புறம் திருப்பூர்ல நடந்த அதிமுக ஆலோசனை கூட்டத்துல முன்னாள் எம்எல்ஏவான குணசேகரன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாஜக கூட கூட்டணி வைக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் வந்திருக்கு, இதை வந்து ஏத்துக்க முடியலதான், இருந்தாலும் இப்ப நம்ம இயக்கத்தை காப்பாத்தியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கோம். இப்ப மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா எப்பயுமே நம்ம இயக்கத்தை வந்து காப்பாற்ற முடியாது. அதனாலதான் கட்டாயத்தின் அடிப்படையில நம்ம வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, அதிமுக இப்பயே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. மொதவே இவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்க கூட எதுக்கு கஷ்டப்பட்டு பாஜக வந்து கூட்டணி வைக்கணும்? கூட்டணி வைக்கிறதுக்காண்டி annamalai அவர்களே கழட்டி விட்டீங்க, இதெல்லாம் நியாயமா? இப்படிலாம் கஷ்டப்பட்டு அதிமுக கூட போய் கூட்டணி வைக்கணுமா அப்படின்னு பல பேரு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாஜக தலைமை மேலிடத்துக்கு அதிமுக நிர்வாகிகள் இந்த மாதிரி தான் அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது முன்னாடியே தெரியும். இதனாலதான் உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து பிளான் பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி வந்து அறிவிச்சிருக்காரு. இப்ப நெக் டு நெக் வந்து கூட்டணி அறிவிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணியை வந்து வலுப்படுத்த முடியாது, ஒரு இணக்கமா வந்து இருக்க முடியாது. இப்ப வந்து இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் வந்து இருக்கு. அந்த ஒரு வருஷம் டைம்குள்ள அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி அதிமுக கூட சுமூகமா வந்திருக்கலாம், இணக்கமா வந்து செயல்படலாம். இந்த மாதிரி ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஆல்ரெடி தலைவராக இருந்த annamalai அவர்களை மாத்திட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஆல்ரெடி ஏடிஎம்கேல வந்து இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் தலைவராக இருக்கும்போது இன்னும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி வலுவாகும் அப்படின்ற கணக்குல தான் இந்த மாதிரி பாஜக ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து இவ்வளோ மோசமா பேசியிருக்காரு, இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்காம இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? இதை பத்தி நாங்க எங்களோட கூட்டணி கட்சியான அதிமுக கிட்ட கலந்து பேசிட்டு தான் நாங்க வந்து போராட்டம் பண்றதா என்ன அப்படின்றத அறிவிப்போம் அப்படின்னு இது மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே annamalai யோட ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, ஒரு மாநில தலைவர் இப்படியா வந்து இருக்கிறது? இதே annamalai அவர்கள் இருந்திருந்தார் அப்படின்னா சும்மா விட்டுருப்பாரா? இந்த விஷயத்துக்கு திமுக அரசை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்பாரு. ஆனா இவர் என்னடானா அதிமுக கிட்ட கேட்டுட்டு போராட்டம் பண்ணணும்னு சொல்றாரு. அதிமுக கிட்ட எதுக்குங்க கேட்கணும், நம்ம கண்டனத்தை நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து தாங்க வந்து கரெக்டு. ஏன்னா இப்போ ஒரு கூட்டணின்னு இருக்கு அப்படின்னா ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி சார்ந்து தான் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியும். இப்ப திமுக கட்சி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா இதுக்கு திமுக கட்சி மட்டும் காரணம் இல்லை, திமுகவோட கூட்டணி தான் காரணம். ஏன்னா மத்திய அரசு எதிர்க்கணும்னா கூட திமுக மட்டும் எதிர்க்கிறது இல்லை, அவங்க கூட திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. நாங்க வந்து திமுக சப்போர்ட் பண்ணுவோம், மத்திய அரசை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கண்டனங்களை வந்து பதிவு பண்றாங்க. இதனாலதான் அது எல்லாமே பெரிய பேசு பொருளா வந்து மாறுது. இப்படி இருக்கும்போது இப்ப தமிழக அரசையே எதிர்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து பாஜக தனியா எதிர்த்துட்டு அதிமுக தனியா எதிர்க்கிறதுக்கு இவங்க எதுக்கு கூட்டணி வைக்கணும்? இப்ப திமுக கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து திமுக அரசை எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவங்களோட எதிர்ப்புகள் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறும். இந்த விஷயங்கள் எல்லாமே 2026 தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதனாலதான் பாஜக என்ன மாஸ்டர் பிளான் போடுறாங்க அப்படின்னா, எங்களோட குறிக்கோள் எல்லாமே 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தணும். இந்த கூட்டணியை வீழ்த்துறதுக்கு நாங்கள் என்ன ரேஞ்சிலனாலும் இறங்கி வேலை செய்வோம் அப்படின்னா பாஜக வந்து இந்த மாதிரி மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்க. பாஜக போட்ட கணக்குகள் எல்லாமே சரியா வருதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.